ஜமாத் இஸ்லாமி அல்லது மௌலானா MAUDUDI அவர்கள் மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுகளிலே, மறுப்புகளிலே மற்றும் ஒன்று, மௌலானா MAUDUDI அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய குர்ஆன் விளக்க உரைகள் அனைத்துமே சுய விளக்கம்தான். இவ்வாறு குர்ஆனுக்கு சுய விளக்கம் கொடுக்கலாமா என்கிற ஒரு கேள்வி. உண்மையில் இது உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டு. மௌலானா MAUDUDI அவர்கள் திருக்குர்ஆன் ஷரீஃபுக்கு கொடுத்திருக்கக்கூடிய விரிவுரையில எந்த அளவுக்கு நபித்தோழர்கள், தாபியின்கள், அதற்கு பிறகு வந்த ஏராளமான இமாம்களுடைய கருத்துக்களை எல்லாம் மேற்கோளாக காட்டி மௌலானா MAUDUDI அவர்கள் தன்னுடைய விளக்கங்கள் தருகிறார் என்பதை நடுநிலையான நேர்மையான மனதோடு தஃஹீமுல் குர்ஆனை படிக்கக்கூடிய யாராலும் புரிந்து கொள்ள முடியும். அவர் அந்த அளவுக்கு தன்னுடைய சுய விளக்கத்தை விட இமாம்கள், முன்னோர்கள், சலஃபுகளுடைய கருத்துக்களுக்கு முன்னுரிமையும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் என்பதை தஃஹீம்ல பார்க்கலாம். தஃப்சீர் கலையிலே தனக்கு முன்னால் விளக்கங்கள் எழுதியிருக்கக்கூடிய இமாம்கள், மார்க்க மேதைகளுடைய கருத்துக்களை அவர் முன்வைக்க தவறவே இல்லை. பல இடங்களிலே பல வசனங்களுக்கான விளக்கங்களிலே இந்த இமாம்களுடைய கருத்துக்களை வைத்திருப்பதை நாம் பார்க்க முடியும். அவருடைய திருக்குர்ஆன் விளக்க உரையை குறித்து மற்றவர்கள் அவரவருடைய மனநிலையிலிருந்து பல கருத்துக்களை சொல்லலாம். ஆனால் தன்னுடைய விளக்க உரையை குறித்து மௌலானா MAUDUDI அவர்கள் கூறியிருக்கக்கூடிய கருத்துக்கள் தான் கவனிக்கத்தக்க கருத்துக்கள். ஒரு விஷயத்தை குறித்து சம்பந்தப்பட்டவர் என்ன சொல்கிறார் என்பதை பார்க்கணும், அதான் முக்கியம். அதுதான் நேர்மையானது, நீதியானது, நியாயமானது. அந்த அடிப்படையிலே தஃஹீமுல் குர்ஆனிலே சூரத்துல் ஃபாத்திஹா மற்றும் சூரத்துல் பக்ராவை மட்டும் இணைத்து ஒரு தனிப்பதிப்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த இரண்டு அத்தியாயங்களுக்கான முன்னுரையிலே மௌலானா MAUDUDI அவர்கள் கூறுகிறார். அதுதான் மௌலானா MAUDUDI அவர்களுடைய திருக்குர்ஆன் விளக்க உரையினுடைய அமைப்பை குறித்த ஒரு வாக்குமூலம் என்றே கூட எடுத்துக்கொள்ளலாம். திருக்குர்ஆன் சொற்களுக்கு உருது ஆடை அணிவிப்பதற்கு பதிலாக, அவருடைய வார்த்தை, ரொம்ப இலக்கிய நடையிலையும் இந்த வச வாசகத்தை எடுத்து வைக்கிறார். அதுவே நமக்கு பல செய்திகளை சொல்லிவிடுகிறது. திருக்குரான் சொற்களுக்கு உருது ஆடை அணிவிப்பதற்கு பதிலாக திருக்குரானை அதனுடைய ஒவ்வொரு பகுதியாக ஓதியதும் அதிலிருந்து என்ன கருத்து என் அறிவில் படுகின்றதோ, என்ன கருத்து உருவாகின்றதோ அதை இயன்ற அளவுக்கு குரானின் வசனங்களுடைய பொருள் குன்றாமல் பொலிவுடன் என் மொழியில், உருது மொழியில் பெயர்ப்பதற்கு முயற்சி செய்திருக்கிறேன். இது என்ன செய்தியை சொல்கிறது? இன்னும் இருக்கிறது. இது என்ன செய்தியை சொல்கிறது? இது ஒரு தர்ஜுமா அல்ல என்கிறார். அதனுடைய வாசகங்களை பின்னாலும் சொல்லுகிறார். இது குரானுடைய கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு வருகிற ஒரு பெருமுயற்சி. குரான்ல தர்ஜுமாக்கள் ஏராளமாக இருக்கிறது. உருது மொழியில் தர்ஜுமா செய்வதை விட ஒரு மொழியாக்கம் என்கிற அடிப்படையில் கருத்துக்களை நான் எடுத்து வைக்க முயற்சி செய்திருக்கிறேன். இந்த பணியிலே அல்லது இந்த பாணியிலே வாசகங்களை அமைக்கிற சமயத்திலே அது ஒரு வெறும் மொழிபெயர்ப்பு மட்டும்தான் என்று தோன்றாமல் இருப்பதற்காக வேண்டி குரானுடைய தெளிவான விறுவிறுப்பான அரபி வாசகத்திற்கு தகுந்த மாதிரி விறுவிறுப்பான உருது வாசகங்களை அமைத்திருக்கிறேன். அவருடைய வாசகம் இன்னும் இறைவனின் நோக்கத்தையும் கருத்தையும் மிக தெளிவாக வெளிக்கொண்டு வருவதோடு அதனுடைய கம்பீரமும் இலக்கிய நயமும் வலிமையும் வீச்சும் பொலிவும் இந்த மொழியாக்கத்தில் இடம்பெறுவதற்கு இயன்ற அளவுக்கு முயற்சி செய்திருக்கிறேன். அல்லாஹ்வுடைய கருத்து என்ன, என்ன நோக்கமா வச்சு அதை இறக்கி இருக்கிறான், இந்த விஷயங்களை குரானுடைய வசனத்தினுடைய பொலிவு குன்றாமல் உருதுவிலே கொண்டு வர முயற்சி செய்திருக்கிறேன். இதுல முக்கியமா அவர் சொல்லக்கூடிய விஷயம், இந்த வாசகத்தை சொல்லக்கூடியவர் சுய விளக்கத்தின் அடிப்படையில் குரானுக்கு விளக்கம் அளித்திருக்கிறார் என்று நடுநிலை மனதிற்கக்கூடிய யாராலும் சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் அது மௌலானா மௌதுயின் மீது மிகப்பெரிய அபாண்டமான குற்றச்சாட்டை சுமத்தியதற்கு சமம். புரிந்து கொள்ள வேண்டும். அவர் என்ன சொல்லுகிறார்? சம்பந்தப்பட்ட முயற்சி. என்ன முயற்சி? திருக்குரானுக்கான விளக்க உரை எழுதுகிற முயற்சி. இந்த முயற்சி அல்லாஹினுடைய திருவாக்கை பற்றியது, அல்லாஹுடைய கலாமை பற்றியது. அதனால நான் மிக அஞ்சி அஞ்சித்தான் இந்த சுதந்திர மொழிநடையை கையாண்டேன் என்கிறார். திருக்குரானுக்கு சுய விளக்கம் கொடுக்கக்கூடிய யாராவது இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க முடியுமா? எப்பேற்பட்ட ஸ்டேட்மெண்ட் இது! இந்த முயற்சி அல்லாஹனுடைய கலாம் சம்பந்தப்பட்டது. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கூட நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அபாயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டுதான் மிக சுத இந்த சுதந்திரமான மொழிநடையை கையாண்டாலும் மிக எச்சரிக்கையோடு அல்லாஹ்வை பற்றிய அச்சத்தை உள்ளத்தில் ஏந்தி கொண்டு இந்த மொழிநடையை கையாண்டு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
அதுவும் எந்த அளவுக்கு திருமறையினுடைய வாசகம் இந்த மொழியாக்கத்திற்கு இடம் தருமோ, எந்த மொழியாக்கத்தை நான் கடைபிடித்திருக்கிறேனோ அதுக்கு குர்ஆன் எந்த அளவுக்கு பர்மிஷன் கொடுக்கும், குர்ஆனுடைய வாசகம் எந்த அளவுக்கு அனுமதிக்கும், அது அனுமதிச்சிருக்கக்கூடிய அளவுக்குள்ள நின்று கொண்டுதான் இந்த மொழியாக்கத்தை நான் கடைபிடித்திருக்கிறேன். அதிலிருந்து அந்த அனுமதி, குர்ஆன் தருகிற அனுமதியிலிருந்து அணுவளவும் கடந்து செல்லாமல் இருப்பதற்கு என்னால் இயன்ற அளவுக்கு மிக விழிப்புணர்வோடு கவனத்தோடு இருந்து இந்த வாசகத்தை அமைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். மௌலானா அவர்களுடைய இந்த கருத்துக்கு தமிழ் மொழி மொழிபெயர்ப்புகளிலிருந்து ஒரு உதாரணத்தை நம்மால் பார்த்து கொள்ள முடியும். திருக்குர்ஆன் ஷரீஃபுக்கு தமிழ் மொழியில பத்துக்கும் மேற்பட்ட மொழிபெயர்ப்புகள் இருக்கின்றன. அவற்றிலிருந்து மூன்று மொழிபெயர்ப்புகளை மட்டும் புரிந்து கொள்வதற்காக உங்களுக்கு முன்னால் எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். அது சூரத்துல் முத்தசிர் என்று சொல்லக்கூடிய எழுபத்தி நான்காவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ஒன்றாவது வசனத்திற்கான மொழிபெயர்ப்பு. என்ன வசனம் அது? வமா ஜஅல்னா அஸ்ஹாபன் நாரி இல்லா மலாயிகா. இதற்கான ஒரு மொழிபெயர்ப்பு, தமிழ் மொழிபெயர்ப்புடைய வாசகம், அன்றியும் நரக காவலாளிகளை வானவர்கள் இல்லாமல் நாம் ஆக்கவில்லை. அன்றியும் நரக காவலாளிகளை வானவர்கள் இல்லாமல் நான் ஆக்கவில்லை. இது ஒரு மொழிபெயர்ப்பு. இன்னொரு மொழிபெயர்ப்பு, மேலும் நரகத்தின் காவலர்களை மலக்குகளாகவே தவிர நாம் ஆக்கவில்லை. இது இன்னொரு மொழிபெயர்ப்பு. இந்த மொழிநடைகளை கவனியுங்கள். வார்த்தைக்கு வார்த்தைக்கு மொழிபெயர்ப்பு, சந்தேகமில்லை. இதை குற்றம் சொல்லுவது என்னுடைய நோக்கம் அல்ல. உதாரணத்திற்கு ஒரு ஒப்பீட்டுக்காக வேண்டி மௌலானா MAUDUDI அவர்களுடைய மொழியாக்கத்திற்கும் மற்ற தமிழ் மொழிபெயர்ப்புக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு நுட்பமான வேறுபாட்டை மௌலானா MAUDUDI மக்கள் எளிமையாக புரிந்து கொள்வதற்கு என்ன வழிமுறையை கையாண்டிருக்கிறேன் என்று சொல்வதற்கான உதாரண எடுத்துக்காட்டு மட்டும்தான். இப்ப மேல சொன்ன வமா ஜால்னா அஸ்ஹாபன் நாரி இல்லா மலாயிகா, நரக காவலாளிகளை வானவர்கள் இல்லாமல் நாம் ஆக்கவில்லை என்பது வார்த்தைக்கு வார்த்தையான மொழிபெயர்ப்பு, சந்தேகம் இல்லை. அடுத்து சொன்ன மொழிபெயர்ப்பும் மேலும் நரகத்தின் காவலர்களை மலக்குகளாகவே தவிர நாம் ஆக்கவில்லை என்பதும் வார்த்தைக்கு வார்த்தையான சொல்லுக்கு சொல்லான நேரடி மொழிபெயர்ப்பு. இந்த சொல்லுக்கு சொல்லான நேரடி மொழிபெயர்ப்பு என்பது திருக்குரானை நேரடியாக ஆய்வு செய்து பல்வேறு விளக்கங்களை சொல்லக்கூடியவர்களுக்கு எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்கும் என்பது ஒரு விஷயம். ஆனால் சாதாரண நடையில் இருக்கக்கூடியவர்கள் திருக்குரானுடைய வாசகங்களை, அது சொல்ல வருகிற செய்தியை, கருத்தை, நோக்கத்தை எளிமையாக இலகுவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் மௌலானா MAUDUDI கடைபிடித்திருப்பதாக சொல்லுகிறார். அந்த வகையில் மௌலானா MAUDUDI அவர்களுடைய விரிவாக்கம், அதனுடைய மொழிபெயர்ப்பினுடைய ஒரு வாசகத்தை இதே வசனத்திற்கு எழுபத்தி நான்காவது அத்தியாயத்தினுடைய இந்த முப்பத்தி ஒன்றாவது வசனத்திற்கு மௌலானாவுடைய தர்ஜுமா, நாம் வானவர்களையே இந்த நரகத்தின் காவலர்களாய் ஆக்கியுள்ளோம்.
இந்த ரெண்டு மொழிபெயர்ப்புக்கும் இடையில் இருக்கக்கூடிய வேறுபாட்டை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வார்த்தைக்கு வார்த்தை மொழிபெயர்ப்பு வைப்பதற்கும் அந்த வாசகங்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்தை முன்வைப்பதற்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு இவ்வளவுதான் மௌலானா MAUDUDI அவர்களுடைய வாசக அமைப்பு. இதை தவிர அதை தாண்டி பெரிய அளவுக்கு சொந்த கருத்தை திணித்திருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க மௌலானா MAUDUDI அவர்கள் மீது அபாண்டமாக சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு என்பதை சம்பந்தப்பட்டவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுமக்களும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.